அண்மை செய்தி. Senthil Balajiக்கு எதிரான அமலாக்கத்துறை வழக்கின் விசாரணையை தள்ளி வைக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. Senthil Balajiக்கு எதிரான அமலாக்கத்துறை வழக்கின் விசாரணையை தள்ளி வைக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்றதாக அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கு. இது குறித்த விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் செந்தில்குட்டி. செந்தில்குட்டி, விவரங்களை வழங்கலாம்.
போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தருவதற்கு பணம் பெற்றதாக முன்னாள் அமைச்சர் senthil balaji, அவருடைய சகோதரர் அசோக்குமார், சென்னை மாநகர போக்குவரத்து முன்னாள் மேலாண் இயக்குனர் கணேசன் உள்ளிட்டோர் ஆகியோர் மீது மத்திய பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். இந்த வழக்கை அடிப்படையாக வைத்து சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்தது. சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் பதிவு செய்த வழக்கின் விசாரணை சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த விசாரணை, இது தொடர்பான விசாரணை நிலுவையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில அமலாக்கத்துறை தாக்கல் செய்த வழக்குல விசாரணை சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு நீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கு. இந்த நிலையில தான் சிறப்பு நீதிமன்றத்தில் உள்ள வழக்கின் விசாரணை முடியும் வரை அமலாக்கத்துறை வழக்கை தள்ளி வைக்க வேண்டும், அந்த விசாரணையை நடத்தக்கூடாது, சிறப்பு விசாரணை முழுமையாக விசாரித்து முடித்து இந்த வழக்கில் இறுதியாக இருக்கக்கூடிய முடிவின் அடிப்படையில் மட்டுமே அமலாக்கத்துறை விசாரணை நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து சென்னை மாநகர போக்குவரத்து கழக முன்னாள் மேலாண் இயக்குனர் கணேசன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கை நீதிபதி MS Ramesh மற்றும் லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வானது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு இந்த வழக்குல கணேசனுடைய மனுவினுடைய கோரிக்கையை ஏற்க முடியாது என்று கூறி அந்த மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். அதன் காரணமாக இந்த அமலாக்கத்துறையுடைய விசாரணையை ஒரே நேரத்தில், அதாவது சிறப்பு நீதிமன்ற விசாரணை மற்றும் அதே நேரத்தில் அமலாக்கத்துறை நடத்தக்கூடிய அந்த சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் நடத்தக்கூடிய அந்த விசாரணை இரண்டையும் ஒரே நேரத்துல சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் தற்போது எழுந்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.